Welcome to my channel. இன்றைக்கி நம்ம தமிழாய் எழுதுவோம் அப்படின்ற பாடத்துலேருந்து பிழையான தொடரை கண்டறிக பார்க்கலாம். காளைகளை பூட்டி வயலை உழுதனர். மலை மீது ஏறி கல்வெட்டுகளை கண்டறிந்தனர். காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கின. விடை காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. இது மேல் நோக்கு லை வரணும், இதில் கீழ் கீழ் நோக்கு லை போட்டிருக்காங்க, அதனால் இது தப்பு. பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்க. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. வறட்சி எல்லா இடங்களையும் பாதித்துள்ளது. மயில்கள் விரலியரை போல் ஆடுகின்றன. இதில் நம்ம பேச்சு பேச்சு தமிழில் எப்படி பேசுவோம் அப்படின்றது எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும், இதுதான் நம்ம நார்மலாக பே பேசுகிறது, அதனால் இதுதான் விடை. முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம். இவ்விரு தொடர் தொடர்கள் சொற்றொடர்கள் உணர்த்தும் பொருளை அறிந்து தொடர் அமைக்கவும். முடிந்தால் தரலாம். முடிந்தால் கொடுக்கும் எண்ணம் இயன்றால். ஒரு பொருளை கொடுக்க முடிந்தால் கொடுக்கலாம் என்ற பொருளை தருகின்றது. உன்னிடமுள்ள பொருளை கொண்டு ஏழைகளுக்கு உதவி முடிந்தால் தரலாம். முடிந்தால் தரலாம்னா உன்னால் முடிஞ்சால் நீ கொடுக்கலாம் அப்படின்றது இதோட அர்த்தம். ஏழைகளுக்கு உதவி செய்கிறது உன்னை உன்னை உன்னால் முடிஞ்சதுன்னா உன்கிட்ட இருக்கிறத நீ கொடுக்கலாம் அப்படின்றது. முடித்தால் தரலாம். முடித்தால் செயல் முடித்த பின் தரப்பட்டுள்ள வேலையை முடித்து விட்டேன் என்று பொருளை தருகின்றது. வீட்டின் திறவுகோலை வேலைகளை முடித்தால் தரலாம். முடித்தால் தரலாம் அப்படின்னா இந்த இந்த வேலையை நீ முடிச்சிட்டின்னா உனக்கு தரலாம் அப்படின்றது தான். வீட்டின் திறவுகோலை வேலைகளை முடித்தால் தரலாம். அதாவது சாவியை வந்து நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டின்னா உனக்கு நான் சாவியை கொடுக்கலாம் அப்படின்றது. தமிழில் பிழையின்றி எழுதுவதற்கு மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் யாவை? தமிழில் தப்பில்லாமல் எழுதுறதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும்? எழுத்தினை தெளிவாக உச்சரிக்க பழக வேண்டும். நா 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 லா லா ரா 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 ஒலிப்பு வேறுபாடு தெரிந்து ஒலிக்க வேண்டும். தமிழில் இவ்வெழுத்துகள் வரும் முறையையும் அவை ஏற்படுத்தும் பொருள் மாற்றத்தையும் அறிந்து கொள்வது இன்றியமையாத ஒன்றாகும். தொடக்கத்தில் சில காலம் வாய்விட்டோ அல்லது மனதுக்குள் உச்சரித்தபடியோ எழுத பழகுவது நல்லது. வேகமாக எழுத முயல்வது பிழைக்கு வழிகோலும். கே கே கோ கோ போன்று கொம்புடைய குறில் நெடில் வேறுபாட்டினை புரிந்து எழுத வேண்டும்.